முருகேசிய <laughs> <laughs> जीदमि

हीरे दादा तुगे रेफोडिया नुकर देवा नेवीला तनेला टीवी चक्कमाल vurra सुश्री आंजनेम चन्न देवागा तनेला टीवी चक्कमाल vurra चक्कमाल vurra पोतीवाडीच्या राजादी चक्कमाल vurra செல்वबा तनेला दिल्ली जामियास रस कौटुंबिक कडक केजीडी ने शहर भर हे क्षेत्र खूप पुढे जाऊन एमएम 1000 पासून तरच संपली बची कार्यपडाईचे कर्ज जिन्दाबादी தெறிப்பதே சித்தார்தியப்பாலே ஏ கொம்பூருதே சுதூர் பாதியாகுற ஒருத்தர் பாதியாகுறான் சூப்பர் ஒரு தக்கமாகறாம் நிலத்தை கடுமையானது i right. சம் டம் பிரேக் வச்சு வாங்கி சொல்லுங்களா அதுக்காக அதே இது மறை போட்டு இதிலே போட்டு போட்டு

போ போன வேட்டா மாடு மூணு நாள் வருது கொடுத்தா

அதுவே கார்கேயா என்ன

ભંરવં મણભ ભભ அப்படித்தான் போக கூடாதுங்கிறேன் மெதுவா போ மெதுவா போ story <laughs>

தேட்டம்ருகின்ற பாஜ உரிமையாளர் மலையார் எம் பி முரியப்பாண்டியன் ஐரோன்பேட்டி எஸ்பி முறையேக்காண்டியன் ஐரோன்பேட்டையா ஓட்டக்காரர் வசந்தி தேவி வடக்கு காரசேரி ஓட்டக்காரர் வசந்தி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேவிய பேசி வருகின்ற சாரதைய

டி மாவட்டி முருகப்பாண்டிய வசதி தேடி வடக்கு காவல் கடுமையான போராட்டம் செல்வமா

இறநாடு வந்துட்டே இருக்குதேயா இறநாடு வந்துட்டே இருக்குதேயா சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெச்சூர் சீனிபாக்கிய ஊராட்சி மன்ற தலைவர் வெச்சிகுள்ள ஓட்டி வரையின்ற ஜாரதே சீவலபேரி காதி பூ தோதோ வந்துட்டே இருக்குதேயா பூ தோதோ வந்துட்டே இருக்குதே வெண்டி முட்டைல வலையா சிறை மேல் விட்டு கொண்டை வெயிட் போட்டு வெச்ச வெயிட் போட்டு வெச்ச வெயிட் போட்டு ஓட்டு வைங்க ஓட்டு வைங்க வந்து ஜேர்ங்க வந்து मार ஓட்டறாங்க

கொரியர் முதல் தடவரா வந்து குளோ போட்டேன் அது ஒரு வாசி வரது ஒரு வாடி அபறா கலிகோ குளோ ரோஸ் பற்ற தடை அதுக்குள்ள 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 சரி மாமட்டமா வந்துடுறியா மாமட்டமா சரி மாமா அதுக்கு வந்து போடு விட்டு போடு போடு பாரிய பொள்ளி போடு மணவி முடிட்டயா

எம்ஜி முருகேச பாண்டியன் நைரப்பெட்டி ஓட்டக்காரர் இந்த வசதி தேவி வடக்கு சார தேறி நான்காவதாக தேடி மாபட்டம் பெட்டி புத்தையா மாலகா துணைப்பாமை தேடி மாபட்டம் நான்காய் வருகை தட்டிச் சென்றது அந்த மாதிரி ஏற்கனவே விரிக்கும் இவங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க